குருவே துணை. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கவனமாக பணம் எப்படி சேமிக்கிறது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். புரியுங்களா? இந்த வீடியோ வந்து ஒவ்வொருக்கும் ஆரம்ப காலகட்டத்தில் சேமிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். புரியுதுங்களா? சரி, கவனமாக பணம் எப்படி சேமிக்கிறது, முதல் வந்து ஒரு 2-3 பாயிண்ட் சொல்லிடுறேன். இந்த சீட்டு போடுறது, சிட் ஃபண்ட் போடுற பணத்தை போடுறது, 1க்கு 2 பேர் பணம் டபுளாக தருது, 1 லட்சம் போட்டால் 2 லட்சம் தருது, 10,000 போட்டால் 15,000 தருது. இந்த மாதிரி இடத்துல நம்ம முதல் வந்து போடக்கூடாது. புரியுதுங்களா? ஏன்னா இப்போ சீட்டு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நபர் வந்து நல்ல நபராக கூட இருக்கலாம். இது உண்மையாக நடந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். சீட்டு போடுறவர் வந்து கரெக்டான ஒரு நேர்மையான நபர். புரியுதுங்களா? அவர்கிட்ட வந்து நாங்கள் மாதம் மாதம் என் தம்பி வந்து சீட்டு போட்டு பணம் கட்டிட்டு வர்றாரு. ஒரு காலகட்டத்தில் சீட்டு பணமும் முடிஞ்சது. ஆனால் என்ன பண்ணிடுறாரு, அவர் விபத்து காலகட்டத்தில் அவர் ஒரு விபத்துனால என்ன பண்ணிடுறாரு, அவர் இறந்துடுறாரு. அந்த காலகட்டத்தில் அந்த பணம் தம்பி அந்த பணத்தை அவர் இறந்த சோகம் வேறு. அந்த நேரத்தில் எப்படி போய் அவங்கக்கிட்ட பணம் கேட்கறது? கொஞ்ச நாள் கிட்டக்கு விட்டதுக்கப்புறம் சரி அவங்க இறந்துட்டார், இப்போ கேட்டால் அவங்க ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்கன்னு ஒரு 6-7 மாதம் கழித்து, ஒரு வருஷம் கழித்து அந்த தம்பி என்ன பண்ணுறாரு, இந்த பணத்தை கேட்க அவங்க வீட்டில் போய் அவங்க மனைவியை போய் அணுகுறாங்க. அணுகிறப்ப அவங்க ஒரே வார்த்தை சொல்லிடுறாங்க, எங்க இந்த அண்ணா, அவர் அண்ணா வந்து சீட் எவ்வளோ நடத்தினார், என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியாதுங்க. நிறைய பேர் வந்து கேட்டாங்க, எனக்கு அது இந்த தகவல்லாம் எனக்கு தெரியாதனால யார் யாருக்கு எவ்வளோ பணம் தரணும் இந்த விஷயம் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. அதனால் இந்த சீட்டு விஷயத்தை கேட்டு என்கிட்ட இது தொந்தரவு பண்ணாதீங்க, எனக்கு தெரியவும் தெரியாது. இது அவருக்கு இருந்த காலகட்டம் வரைக்கும் அவர் பார்த்துட்டு இருந்தாருங்க, எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கை விரிச்சிட்டாங்க. அவங்க மேலேயும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா சீட்டு நடத்துறதுக்கு அவங்களுக்கு தெரியாது. அதனால் நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கணும். போடுறாங்களா, அந்த நபர் சீட்டு நடத்துகிறாரா, அந்த நபருக்கு அப்புறம் அடுத்த அந்த சீட்டை கவனிக்கக்கூடியவர் யார் அப்படின்னு சொல்லி முறைப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கிறாங்களா, ஒரு நிறுவனம் சீட்டு நடத்துதா அப்படின்னு சொல்லி நம்ம முறைப்படி ஒரு நிறுவனத்தை அணுகி சீட்டு நடத்துகிறப்ப என்ன ஆயிரும்னா, அந்த காலகட்டத்தில் அவர் இல்லாத பட்சத்தில் அந்த நிறுவனம் அந்த பணம் தரும். அந்த மாதிரி கவனமாக நீங்கள் வந்து பணத்தை வந்து செய்யணும். ரிஸ்க் எடுக்கிறது இது வேணான்னு விட்டுருங்களே, ஒரு பணத்தை நம்ம சேமிச்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் இடத்துல வந்து இந்த சீட்டு தான் வந்து நிறையா குடும்பத்தை வந்து ஒரு பாதுகாப்பான வழியிலையும் கொண்டு போகிறது அதுதான். அதனால் முறையான ஒரு பாதுகாப்பான முறையில் நீங்கள் சீட்டு போடலாம். தப்பி தவறி வந்து ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறாருன்னு பட்சத்தில் அது வந்து பாதுகாப்புக்கு அறிகுறி கிடையாது. இது வந்து நடைமுறையில் நடந்ததுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் சிட் ஃபண்டை பற்றி சொல்லவே வேணாம். அவன் எடுத்து ஓடுறவன். ஏன்னா எனக்கு என் வயசு காலத்துலேருந்து சின்ன வயசுலேருந்து இந்த காலத்து வரைக்கும் சிட் ஃபண்டில் இருக்கிறவன் பணத்தை எடுத்துகிட்டு ஊரை விட்டு ஓடி போயிடுறான். இந்த அமௌண்ட்டு 1க்கு 2 ரூபா 2 ரூபா, இப்போ 1 லட்சம் போட்டால் 2 லட்சம் தரான் அப்படின்லாம் சொல்கிறான் பார்த்தீங்களா. அவனும் அப்படி தான் ஊரை விட்டு ஓடி போயிடுவான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவன் ஆரம்ப காலத்தில் ஒரு 2-3 மாதத்துக்கு என்ன பண்ணுவான், ஒரு வருஷத்துக்கு கூட சில பேர் கொடுத்துட்றான். ஏன்னா அப்போ தானே மற்றவங்கெல்லாம் ஒரு நம்பிக்கை உண்டு பண்ணதுக்கப்புறம் அந்த பணத்தை எடுத்து ஓடி போயிடறான். நல்லா யோசனை பண்ணுங்க, எந்த காலகட்டத்தில் வந்து 1 போட்டால் 2 பணம் தரான், நல்லா யோசனை பண்ணணும். கவர்மெண்ட் இதாக நடத்திட்டு இருக்கான். அதனால் தேவையில்லாத இடத்துல நம்ம வந்து பணம் வந்து முதலீடு செய்கிறத இருக்கக்கூடாது. அதனால் நம்ம சேமிப்பில் ஒவ்வொரு சேமிப்புலையும் ஒவ்வொரு பணத்துலையும் ஒத்த ரூபா வந்து நம்ம கவனமாக சம்பாதிக்கணும். புரியுதுங்களா? கவனமாக சம்பாதிச்சு கையாளணும். அதை பணம்னா தான் சேமிப்பில் கவனம் தேவைன்றது. புரிஞ்சுங்களா? அப்போ அடுத்தது வந்து முறைப்படி சேமிக்கிறது. எப்படி நம்ம முறைப்படி சேமிக்கிறது அப்படின்னு பார்க்கணும். ஒரு சேமிப்பில் வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். புரியுதுங்களா? நிறைய பேர் என்ன பண்ணால் அந்த ஸ்டெப்பை வந்து மாற்றி யூஸ் பண்ணுறதுனால அந்த அவங்களோட சேமிப்பே அப்படியே நிலைய குலைஞ்சு போயிடுது. அதனால் ஃபஸ்ட் எடுத்தோன்னே என்ன பண்ணிடணும்னு வச்சுக்கோங்க, ஸ்டெப்பு வந்து யூஸ் பண்ணணும். என்ன ஸ்டெப்புனா எஸ்பி அக்கௌண்ட் யூஸ் பண்ணணும். எஸ்பி அக்கௌண்ட்டில் என்ன பண்ணால் ஒரு வருஷத்துக்கு உண்டான சேலரி பணத்தை வந்து அதில் நீங்கள் சேமித்து வச்சிடணும். புரியுதுங்களா? இந்த சேமிப்பு பணம் வந்து என்ன பண்ணால் நம்ம அவசர காலகட்டத்தில் வந்து இது யூஸ் ஆகும். அதனால தான் ஃபஸ்ட்டு எஸ்பி அக்கௌண்ட்டில் வந்து ஒரு வருஷத்துக்கு உண்டான சேலரியோ அல்ல 6 மாதத்துக்கு உண்டான சேலரியோ அந்த பணத்தை வந்து நீங்கள் சேமித்து வச்சிடணும். இதை வந்து நீங்கள் மாத சம்பளமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இழைச்சி அந்த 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 இலக்கு அடைஞ்சதுக்கப்புறமா அடுத்த வருஷம் என்ன பண்ணணும், அந்த இலக்கு அடைஞ்சிட்டு ஒரு வருஷம் சேலரி முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்து வைக்கலாம், தப்பு கிடையாது. புரியுதுங்களா? இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு உண்டான சேலரி வந்து 1 லட்சம் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சேர்த்து வச்சுக்கலாம். அடுத்த வருஷம் 1 லட்சம் சேர்ந்துருச்சுப்பா, அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் பணம் பண்ணால் அப்படி இருக்காதிங்க. அது ஒரு 1000 வச்சு அதில் போட்டு வைங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போடுறப்ப அந்த பணம் வந்து கொஞ்சம் பெருகி அப்படியே நிற்கும். ஏன்னா நாளைக்கு ஒரு அவசரத்துக்கோ காலகட்டத்தில் அது எடுக்க வந்தாலும் அந்த இடம் வற்றாமல் நிறைஞ்சியே இருக்கும். அதனால் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு உண்டான பணத்தை அதில் போட்டு வச்சுருங்க. புரியுதுங்களா? ஒரு வருஷமும் சேர்த்து வைக்கணும், அதுக்கு மேலே நீங்கள் சேமித்து வைக்கணும். புரியுதுங்களா? அதனால் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் 6 மாதம் சேலரி பணமாச்சும் அதில் இருக்கணும். அதிகமாக போனாலும் தப்பு கிடையாது. அடுத்தது ஆர்டியில் மாதம் மாதம் கொஞ்சம் பணம் போட்டுடணும். இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பாக இருக்குது. அடுத்தது எஃப்டியில் போட்டு பணம் போடுறது, அடுத்தது பிபிஎஃப்பில் போட்டு வைக்கிறது, கிசான் விசாஸ் பக்கத்தில் போடுறது, அப்புறமேட்டு அதுக்கு கேவிபின்னு வாங்க அதில் பணம் போடுறது, கவர்மெண்ட்டு பாண்டில், தங்கத்தில் போடுறது, நிலத்தில் போடுறது, இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் இருக்குது. இந்த ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நீங்கள் பணம் போட்டு வரப்போ அது ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் பண்ணோன்னா ரிஸ்க் எடுக்க போகணும். புரியுதுங்களா? இதை படி முறைப்படி நம்ம சேமிப்பை கொண்டு வரணும். அப்போ தான் என்னென்னா நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் சேவிங்ஸ் நிலையில் இருக்கிறதுனால இந்த ஒரு போர்வையை உண்டு பண்ணிட்டுனா உங்கள் வந்து செல்வம் வந்து ஒரு பலமான ஒரு கோட்டையாக உங்களுக்கு அமைஞ்சிடும். அப்புறமேட்டு நம்மளை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தவறாக நிறைய பேர் மீடியாக்கள்லாம் இருக்குது. பார்த்திங்கன்னா மீடியாக்களும் சில புத்தகங்கள் நானும் இப்போ வந்து ரொம்ப ஃபேமஸான புக்கு இவங்களாம் சொன்னதுக்கு டிவியில் விளம்பரம்லாம் பண்ணாத அந்த புக்கெல்லாம் வாங்கி படிக்கிறப்ப என்னாச்சுன்னா ரிஸ்க்கு கொஞ்சம் எடுத்து ரிஸ்க்கு சொல்லி கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி விஷயத்தில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறது கொஞ்சம் வெளியே வந்துடுங்க. ஏன்னா ஆரம்ப காலத்தில் அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிற சேமிப்பு தான் நம்மளை பாதுகாப்போம். எடுத்தோன்னே ரிஸ்க்குக்கு போனீங்கன்னா மொத்த செல்வத்தையும் நம்ம இழக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா இப்போல்லாம் மார்க்கெட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டவுனில் இருக்குது, ஷேர் மார்க்கெட்லாம் ரொம்ப டவுனில் இருக்குது. அதில் ரெக்கவரி ஆகி வரத்துக்கே பார்த்திங்கன்னா நீண்ட நாள் ஆயிரும். புரியுதுங்களா? அந்த நீண்ட நாள் வரைக்கும் பொறுமை இல்லாதவங்க எடுக்கிறவங்க என்ன ஆகுதுன்னா அவங்க லாஸில் பணத்தை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்க, அதை சரி கட்டுறதுக்கு உண்டான பணம் இருக்க மாட்டேங்குது. மார்க்கெட் டவுன் ஆகுதா, அது ஏவரேஜ் பண்ணுறதுக்கு பணம் வேணும். புரியுதுங்களா? அந்த பணத்துக்கு உண்டான வழி இல்லாமல் சில பேர் வந்து ரொம்ப தடுமாறுங்க. அதனால் நம்ம செல்வத்தில் வந்து கொஞ்சம் முறைப்படி வந்து ரிஸ்க் எடுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பணம் வந்து மிக பாதுகாப்பாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போ நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் விட்றப்ப இந்த ஸ்டெப்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் பண்ணணும். தங்கத்தில் முதலீடு பண்ணணும். அப்படி வந்து நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீடு செய்கிறப்ப சில வழிமுறைகள்லாம் இருக்குது. புரியுதுங்களா? அது வந்து உங்களை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பாதிக்காது. இப்போ கோல்டு இருக்குது, டாட்டா கோல்டுலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஷேர்ஸ்லாம் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்கள் பணம் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. தங்கம் ஏறுறப்ப அதுவும் ஏறும். அது நல்லா அனலைசேஷன் பண்ணி தான் வாங்கணும். நீங்கள் வந்து கண்ணா பின்னா வேணாம், மார்க்கெட்டு தங்கம் இறங்குறப்ப நீங்கள் வாங்கிடக்கூடாது. புரியுதுங்களா? நல்லா டவுனுக்கு போனதுக்கப்புறம் தான் அது வாங்கணும். இப்போ நல்லா உச்சத்துக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக அந்த பொசிஷன் வந்து வெளியே வந்துடணும். இதே மாதிரி தங்கத்தை வந்து முறைப்படி வந்து வாங்கி விற்று நீங்கள் வந்து லாபம் சம்பாதிக்கலாம். அப்புறமேட்டு நம்ம சேமிக்கிற ஒவ்வொரு பணத்தையும் எப்படி சேமிக்கணும்னு ஒரு திட்டமிடுதல் வச்சுருக்கணும். அந்த திட்டத்தைப்படி நீங்கள் சேகரிக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா அந்த ஸ்டெப்பு மாறி போச்சுன்னா அது பின்னால் நம்ம வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிறவங்க வந்து தடுமாறிடுவாங்க. பணக்காரங்கன்னா எந்த மாதிரி சூழ்நிலையிலும் மாறிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள்ட்ட கையில் பணம் இருக்குது, எப்படி வேணால் அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் நடுத்தரில் இருக்கிறவங்களோ இன்னைக்கு கொஞ்சம் வந்து நம்ம சேலரி வருதா, அந்த சேலரி வந்து முறைப்படி ஒரு ஸ்டெப்பு பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் ரிஸ்க்குள்ளே போகணும். அதனால ஒரு அட்டவணை நீங்கள் ரெடி பண்ணிடணும். அடுத்தது கம்பல்சரி இந்த சேவிங்ஸ்லாம் கொஞ்சம் சம்பளம் வந்தாலும் சரி என்ன பண்ணிடணும், ஹெல்த் இன்சூரன்ஸ் ரெடி பண்ணிடணும். ஹெல்த் இன்சூரன்ஸ் ரெடி பண்ணதுனால தான் நம்ம வந்து ரொம்ப சேஃபாக வந்து இன்றைக்கி காலகட்டத்தில் மூவ் பண்ண முடியும். புரியுதுங்களா? மருத்துவ செலவில் போய் மாட்டிக்கிட்டோம்னா நாளைக்கு நம்மளால் ரெக்கவரினா சேமித்து வச்ச பணம் அப்படியே வந்து கரைஞ்சிரும். புரியுதுங்களா? ஒன்று கடனாளி ஆகிரும், இல்லை சேமித்து வச்ச பணம் இறங்கிரும். அதனால் கம்பல்சரி என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தரும் கட்டாயமாக ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டே ஆகணும். ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுறப்ப என்னன்னா, அப்படி வந்து நம்மக்கிட்ட பணம் இல்லையா, கலைஞர் காப்பீட்டுத்தில் போய் முறைப்படி விண்ணப்பித்து கலைஞர் காப்பீட்டத்தை வாங்கிடணும். இந்த கலைஞர் காப்பீட்டு வந்ததுனால இதெல்லாம் நான் பயன்பெற்றதுனால உங்கள்கிட்ட நல்லா சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நான் வந்து சேமிப்பில் என் பணம் வந்து ஒரு லாக் ஆகிடுச்சு. அதை வந்து என்னால் எடுக்க முடியாத சூழ்நிலை வந்து, ஏன்னா அது நீண்ட காலில் முதலீடு போட்டதுனால அதனால் எடுக்க முடியாத சூழ்நிலை சமயத்தில் இந்த காப்பீட்டு திட்டம் என்ன பண்ணுச்சு, எனக்கு வந்து ரொம்ப உதவியாக ஒரு 3.5 லட்ச ரூபா பக்கம் பக்கம் எனக்கு என் பணத்தை வந்து சேமித்து பண்ணி கொடுத்தது. புரியுங்களா? அதனால் அது ஒரு விசுவாசத்தில் உங்களுக்கு என்ன சொல்கிறேன், கம்பல்சரி நீங்கள் எல்லாருமே ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டே ஆகுங்க. புரியுங்களா? பணம் இருக்குங்க ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து நீங்கள் போடலாம். அப்படி இல்லையா கலைஞர் காப்பீட்டு இதில் போடலாம். அடுத்தது டேர்ம் இன்சூரன்ஸ். ஒவ்வொரு குடும்பத் தலைவரும் நம்ம போட வேண்டியது டேர்ம் இன்சூரன்ஸ். டெத்துக்கு அப்புறம் பணம் வருது, இது புரியுங்களா? இது வந்து நம்மளை நம்பி இருக்கிற குடும்பத்துக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம தான் குடும்பத்தை வந்து சம்பாதிச்சு லைன் பண்ணி கொடுக்குறோம்னா அந்த குடும்பம் வந்து நம்மளை நம்பி இருக்கிறப்ப நம்மளுக்கு ஒரு விபத்துலேயோ ஏதோ தொழில் நிமித்தமாகவோ ஏதோ தனிப்பட்ட போக்குவரத்து இதுலேயோ ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சுன்னா நம்ம குடும்பம் நடுத்தெருவில் நின்றோம். புரியுங்களா? நம்ம பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க வேலைக்கு போயிடும். புரியுங்களா? கல்யாணம் பண்ணுற பொண்ணுங்களுக்கு தடங்கள் ஏற்பட்டுரும். இது மாதிரி ரொம்ப அடிப்படை தேவையான விஷயங்களை நிறைவேற்றுறது ரொம்ப சிரமமாக போயிடுவாங்க குடும்பத்தினங்களை. அதனால் நாம் வந்து ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் போடுறது வந்து மிக பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கம்பல்சரி ஒவ்வொரு குடும்பத் தலைவரும் நீங்கள் டேர்ம் இன்சூரன்ஸ் போடுங்க. இது வந்து நம்ம இல்லைனாலும் நம்ம குடும்பத்துக்கு வந்து உதவியாக இருக்கிறதுக்காக இது ரொம்ப சொல்கிறேன். அடுத்தது தங்கத்தில் முதலீடு செய்கிறது, புரியுதுங்களா? பணம் வீக்கம், இந்த பண வீக்கத்தை சரி பண்ணுற ஒரே ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, ஏன்னா பொருளாதார வீழ்ச்சின்னா பொருளாதார ரேட் ஏறிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா? நம்மளோட சேலரி கம்மியாக இருக்கும், பொருளாதார இது ஏறும். நாளைக்கு வந்து ஒரு 100 ரூபா ஒரு பொருள் வாங்க இன்றைக்கி 100 ரூபா கொடுத்து ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா நாளைக்கு அந்த 100 ரூபா கொடுத்து அந்த பொருள் வாங்க முடியாது, புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ணால் தங்கத்தை முதலீடு பண்ணிங்கன்னா, தங்கத்தில் நீங்கள் முதலீடு பண்ணால் நாளைக்கு வந்து பொருளாதாரத்தை தங்கம் ரேட் உயர்றப்ப நம்ம வாங்கி வச்சுக்கிற தங்கமும் உயரும், புரியுதுங்களா? இதை சமாளிக்கக்கூடிய நேரத்தில் நம்ம வந்து தங்கத்தில் முதலீடு பண்ணலாம், புரியுதுங்களா? இன்றைக்கி வந்து தங்கத்தை வந்து ஒரு 8,000 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 5 வருஷத்தில் தங்கம் வந்து 10,000 ரூபாய்க்கு போச்சுன்னா நம்ம அதை வச்சுருக்கிற தங்கமும் 10,000 ரூபாய்க்கு மதிப்பாயிரும், புரியுதுங்களா? இந்த பொருளாதார வீழ்ச்சியை வந்து சமாளிக்கக்கூடியது பொருளை இன்வெஸ்ட் பண்ணால் தான் சமாளிக்க முடியும். தங்கத்தில் இந்த மாதிரி தங்க முதலீடு பண்ணி நம்மளோட பணத்தை வந்து கொஞ்சம் உயர்த்திக்கிறதுக்கு பயன்படும். அதனால் தங்கத்தில் வந்து கம்பல்சரி நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். அடுத்தது இதெல்லாம் கொஞ்சம் சேஃபாக மூவ் பண்ணிட்டீங்களா? அடுத்து நம்மளுக்கு வந்து நிலத்தில் முதலீடு பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு ஒரு அடிப்படை மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு தங்குறதுக்கு ஒரு வீடாச்சும் இருக்கணும்ல. ஒரு நிலத்துக்கு வந்து அந்த பணத்தை சேமித்து நிலத்தில் முதலீடு பண்ணி நம்மளோட தங்குறதுக்கு உண்டான வீட்டை ரெடி பண்ணணும், புரியுங்களா? ஏன்னா வாடகை கொடுக்கறதுக்கு இன்றைக்கி காலத்தில் வாடகைலாம் கொடுக்க முடியுமா? இனி எதிர்காலத்தில் வாடகைலாம் கொடுக்க முடியுமா? ஏன்னா நம்ம சம்பாதிக்கிற பணம் பாதி வாடகைக்கே போச்சுன்னா நீங்களாம் என்ன செய்வீங்க? நல்லா யோசனை பண்ணுங்கள். அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாச்சும் அந்த நிலம் வாங்குறதுக்கு உண்டான பணத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாச்சும் நம்ம சேமித்து வைக்கணும். நாளைக்கு சேமித்த பணத்தை ஒரு நிலத்தை வாங்கணும், புரியுதுங்களா? நிலத்தை வாங்கின பணத்தை ஒரு வீடை கட்டணும். இது மாதிரி எப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம ஆர்டி எஃப்டி தங்கத்தில் இந்த முதலீடு செய்கிறப்ப இதெல்லாம் வந்து அப்போ வந்து நம்மளுக்கு உதவி கொடுக்கும். ஏன்னா ஒரு காலத்தில் இப்படி தான் நம்ம பண்ணி வைக்கிறப்ப நான் வீடு கட்டுறப்ப இந்த சேமிப்பு வந்து நீண்ட நாள் முதலீடு சேமிப்புலாம் வந்து எனக்கு அப்போ வந்து கை கொடுத்து எடுக்கிற சூழ்நிலையில் ஏற்படுறதுனால எனக்கு வந்து ரொம்ப கை கொடுத்தது. நாளைக்கு ஒரு நிலமாக வாங்க போறீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் போட்டு தங்கத்தை போட்டு நாளைக்கு சேல்ஸ் பண்ணி ஒரு வீடு கட்டுறதுக்கு இதெல்லாம் ரொம்ப உதவியாக இருக்கும். நிறைய பேர் கேட்டு பாருங்க, இந்த வீடு கட்டுறவங்களாம் கேட்டு பாருங்க. அப்போ வந்து நகையெல்லாம் எப்படி நம்ம வந்து சேமித்த பணம் இந்த தங்கம்லாம் எப்படி வந்து உதவி பண்ணுச்சுன்னு இந்த வீடு கட்டினாங்களே அவங்ககிட்டலாம் நீங்கள் கேட்டு பாருங்க, அவங்களும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க, புரியுதுங்களா? அப்போ நம்ம சேமிப்பு வந்து இந்த நிலத்தை கட்டி வீடு கட்டுறப்ப இந்த தங்கம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக வரும். அடுத்து கொஞ்சம் நல்ல பணங்கள்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்துக்கு வந்துடுறீங்க, புரியுதுங்களா? உங்கள் பேங்க் பேலன்ஸ்லாம் நல்லா ஏறிடுச்சு, எஃப்டியில் பணம் பார்த்தீங்க, அப்புறமேட்டு எஸ்பியில் பணம் போட்டிங்க, ஆர்டியில் போட்டிங்க, எஃப்டிஎஃப் இது மாதிரி எல்லா இடத்துலையும் உங்கள் அந்த ஸ்டெப்லாம் வந்து எல்லா பணத்தையும் அந்த ஸ்டெப்பில் நல்லா பூர்த்தி பண்ணிடுறீங்க. பூர்த்தி பண்ணதுக்கப்புறம் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு உள்ளே வரீங்க, புரியுதுங்களா? இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் உள்ளே வரப்போ எல்லோரும் எடுத்தோன்னே எல்லா ஸ்டாக்கும் வாங்கிடக்கூடாது. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட் ரிஸ்க்கு பிடிச்சது, புரியுதுங்களா? இன்றைக்கி சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எவ்வளோ டவுனாக இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய ஸ்டாக் வந்து ஒரு நல்ல டிவிடெண்ட் தரக்கூடிய ஸ்டாக்காக இருக்கணும். புரியுதுங்களா? இந்த நிறுவனம் வந்து ரொம்ப காலம் தொழிலில் வந்து இருக்கிறதா இருக்கணும். அப்புறமேட்டு ரொம்ப காலத்துக்கு வருட வருஷம் இது டிவிடெண்ட் தர்றதா இருக்கணும். புரியுதுங்களா? அப்போ வந்து ஃபண்டமெண்டல் அந்த ஸ்டாக் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்க்கணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஸ்டாக்கில் வந்து தேர்ந்துங்க. அடுத்தது ப்ளூ சிப். புரியுதுங்களா? இது வந்து கொஞ்சம் நல்லா சேஃப். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லா சேஃபாக வந்து மூவ் ஆகும். இதை வந்து மூவ் பண்ணுறப்ப என்னன்னா மார்க்கெட் டவுன் ஆனாலும் அடுத்த செகண்டே ரெக்கவரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். புரியுதுங்களா? ப்ளூ சிப் கம்பெனிலாம் நிஃப்டி 50லாம் பார்த்தீங்கன்னா லோவானாலும் இதெல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறக்கூடிய ஸ்டாக்ஸ்லனால அதனால் கொஞ்சம் உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணணும்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா டிவிடெண்ட் தரதும் ப்ளூ சிப்லேயும் நிஃப்டி 50யில் இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்து கொஞ்சம் நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு சேஃபாக வந்து மூவ் பண்ணும். இது வந்து ரிஸ்க் எடுக்கும், இது ரிஸ்க் அதிகம். உங்கள் பணம் வந்து கேரண்டின்னு சொல்ல முடியாது. புரியுதுங்களா? எல்லா இப்போ ரிஸ்க்குன்றப்ப பணம் கேரண்டி. ஆனால் இந்த டிவிடெண்ட் கிவிடெண்டில் இப்போ வரப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அது மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகும். அதை வந்து நம்ம ஜமாளிக்கு கொடுத்து கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கும். அடுத்தது அப்புறமேட்டு நம்ம பணம் ஒவ்வொரு கை இப்போ யாருமே நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட் போகாதவங்க யாரும் இல்லை. ரிலையன்ஸ் மார்க் போயிடுறாங்க, டிமார்ட் போயிடுறாங்க, ஏதோ ஒரு இடத்துக்கு பார்த்திங்கன்னா மக்கள்லாம் வந்து பழமுதிர்ச்சோலை எங்கேயோ ஒன்று போய் என்ன பண்ணால் மக்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிடுறாங்க. அப்போ வந்து நம்ம கேஷ் கொடுத்து நம்ம நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணால் கேஷை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம ஏடிஎம் கார்டு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஜிபே இந்த ஃபோன்பே இதில் வந்து நான் ஒரு ஆப் யூஸ் பண்ணுறேன். அந்த ஆப் மூலிமா பணம் கொடுத்துருவாங்க எனக்கு. புரியுதுங்களா? இப்போ வந்து நான் சூப்பர் மணி ஆப்னு ஒன்று யூஸ் பண்ணுறேன். இப்போ ஒரு இடத்துல பர்ச்சேஸ் பண்ணுறேன்னா அதை வந்து ஸ்கேன் பண்ணி பணம் நான் அனுப்புகிறப்பன்னா 100க்கு 5 ரூபா தருவான். இது மாதிரி 2 ரூபா, 3 ரூபா, 5 ரூபா செலவு. இது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வளர்ச்சியாக ஒரு அமௌண்ட் வந்து நின்று போயிடும். புரியுதுங்களா? நாளைக்கு ஒரு பெட்ரோல் அடிக்காச்சும் பயன்படும்ல. எப்படி இருந்தால் செலவு பண்ண போகிறோம், அந்த செலவில் வந்து பணம் வருது, நம்மளுக்கு லாபம் தானே. அது மாதிரி சின்ன சின்ன பணம் அனுப்புகிறப்ப இது வந்து பிஸ்னஸ் ரீதியாக தான் நீங்கள் இந்த பணத்தை அனுப்ப முடியும். பர்சனலுக்கு யாரும் ஃப்ரெண்டுக்கெலாம் அனுப்பணும் பணம் தர மாட்டான். இப்போ பணம் முதல்ல இதில் பிஸ்னஸ் அக்கௌண்ட்டில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்கள் பணம் சென்ட் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும். புரியுதுங்களா? இந்த முறையான பணத்தை வந்து குட்டி குட்டியாக பணத்தை சேர்த்து வச்சு நாளைக்கு ஒரு அமௌண்ட் தேங்கிறப்ப ஒரு திருப்பி ஒரு பொருள் கூட வாங்குறதுக்கு உங்களுக்கு பயன்படும். அடுத்தது இந்த பணத்தை மீதி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவங்க பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பணத்தை மீதி பண்ணுறோம், பணத்தை சேவிங்ஸ் பண்ணுறோம், மொத்த பொருளாக வாங்குறது. உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு சோப்பு 2 சோப்பு தான் தேவைப்படும், ஒரு பவுட்ரு தான் தேவைப்படும். இவன் ஆஃபர் விட்றான்னு சொல்லிட்டு விலை அதிகம் கொடுத்து பொருள் வாங்கிடுறோம். நல்லா கேளுங்க, நம்மளுக்கு வந்து கையில் வந்து பணமாக இருந்தால் தான் நம்மளுக்கு பாதுகாப்பு. புரியுதுங்களா? இப்போ திடீர்னு ஒரு தேவை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நீங்கள் பொருள் என்ன ஆஃபர்னு சொல்லிட்டு பொருளை நிறைய வாங்கிடுறீங்க. என் வாழ்க்கையில் நடந்து திடீர்னு ஒரு அவசர தேவை வந்துருச்சு, நான் ஆஃபர்னு சொல்லி பொருளை நான் வாங்கிட்டேன். இப்போ எனக்கு தேவைப்படுறது 2 சோப்பு தேவைப்படும், நான் 5 சோப்பு வாங்கி நான் என்ன பண்ணுறேன்? எனக்கு திடீர்னு ஒரு இடத்துல செலவு வந்துருச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பணம் வந்து எனக்கு வந்து பயன் இல்லாமல் ஒரு என்னது காசை மிச்சம் பண்ணுறதுக்கு என்னை வந்து செலவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை தெரிஞ்சு. அதனால ஆரம்ப காலகட்டத்தில் பணம் சேர்த்துறவங்க கையில் எப்பயும் பணமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தேவைக்கு மட்டும் பொருள் வாங்குங்க, புரியுதுங்களா? அந்த தேவைக்கு உண்டான பொருள் வந்துருந்தா தான் அது வந்து நீங்கள் கையில் உங்கள்கிட்ட பணம் இருந்தால் அந்த பணத்தை நீங்கள் எப்படி வேணால் பயன்படுத்திக்கலாம். ஆனால் நீங்கள் பொருளாக வாங்கிட்டுனா அது திருப்பி அந்த மாற்றுறது ரொம்ப சிரமம். அதனால் பொருளாதாரம் வீட்டுக்கு தேவையான பொருளை வந்து நீங்கள் வந்து கவனமாக வாங்குங்க. ஒரு மாதத்துக்கு உண்டான செலவுக்கு உண்டான பொருளை மட்டும் வாங்க. பணம்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம், மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ண தப்பு கிடையாது, புரியுங்களா? ஆரம்ப காலகட்ட சேவிங்ஸில் வந்து தேவைக்கு மட்டும் பொருள் வாங்க. பணம்லாம் நல்லா சம்பாதிச்சிட்டேன், இதுக்கப்புறம் நம்ம பணத்துக்கு வந்து வேலை இல்லாத பட்சத்தில் இனிமேட்டு எக்ஸ்ட்ரா வந்தால் கூட நான் என்கிட்ட வந்து பணத்துலேருந்து எடுத்து நான் செலவு பண்ணுவேன் அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் நீங்கள் பொருள் மொத்தமாக பொருள் வாங்கலாம், புரியுங்களா? ஆரம்ப காலகட்டத்தில் பணம் சேமிக்காதவங்க இந்த விஷயம் லம்பாக வாங்குற விஷயம் செய்யாதீங்க. தேவைக்கு மட்டும் பொருள் வாங்கி பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் கோல்டு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆவண கோல்டு வந்து இப்போ பெண் குழந்தைகளாக இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து கோல்டாக நீங்கள் வாங்கி ஆகணும், புரியுதுங்களா? அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணால் சேவிங்ஸுக்கு கோல்டு வாங்குறவங்க இந்த டாட்டா, இதெல்லாம் டாட்டா கோல்டு, டாட்டா ETF, இந்த சில்வரு, இதெல்லாம் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி படம் பார்க்கலாம், புரியுதுங்களா? இது மாதிரி உங்கள் சேமிப்பு வந்து ஒரு முறையாக பயன்படுத்துங்க. அடுத்தது கம்பல்சரி வந்து நான் சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க, வண்டி இன்சூரன்ஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க. வண்டி வாங்கிக்கிறாங்க, வண்டி இன்சூரன்ஸ் எடுக்கிறதில்ல. இந்த வண்டி இன்சூரன்ஸ் எடுக்காமல், இந்த ஹெல்மெட்டு போகாமல், வண்டி இன்சூரன்ஸ் பண்ணாமல், இந்த ட்ரிங்க் அண்ட் டிரைவு இந்த மாதிரி என்ன பண்ணிடுறாங்க, தேவையில்லாமல் இவங்க பணத்தை வந்து ஃபைன் கட்டிடுறாங்க. ஆனால் கம்பல்சரி என்ன பண்ணுறீங்க, ஒரு கவர்மெண்ட் ஒரு ரூல்ஸ் போடுறாங்களா, ஹெல்மெட்டு போட்டு போட சொல்கிறாங்க, கம்பல்சரி ஹெல்மெட் போடுங்க. தேவையில்லாமல் உங்கள் பணத்தை வந்து ஃபைன் கட்டாதீங்க. வண்டியை ஓட்டி ட்ரிங்க் அண்ட் டிரைவ் ஓட்டாதீங்க. உங்களுக்கும் ஆபத்து, உங்கள் குடும்பத்துக்கு, உங்களை நம்பி இருக்கிற உங்கள் குடும்பத்துக்கும் ஆபத்து விளைவிச்சிடும். அதனால் கம்பல்சரி என்ன பண்ணுறீங்க, ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ ஃபைன் வந்து ரொம்ப 10,000 20,000 போடுறாங்க. அது எவ்வளோ ஒரு மாதத்துக்கு உண்டான வருமானமாக கூட இருக்கலாம், 4 பேர் 4 குடும்பத்துக்கு உண்டான உணவுத் தொகையாக கூட இருக்கலாம். அதனால் கம்பல்சரி ட்ரிங்கிங் டிரைவ் பண்ணாதீங்க. வண்டிக்கு தேவையான இன்சூரன்ஸ் போட்டே வைங்க. அது வந்து உங்கள் பணத்தை வந்து பாதுகாப்பும். ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் ஹெல்மெட்டு போடாமல் நம்ம ட்ரிங்க் அண்ட் டிரைவில் போகிற எல்லோரும் பண்ணுறதில்ல, சில பேரை சொல்கிறேன், சில பேருக்காக இந்த ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஃபைன் கட்டியிருக்கிறாங்க. இன்னும் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் சில பேர் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்காங்க. ஏன்னா பார்ட்டின்னு சொல்லி இப்போ வந்து கௌரவம்னு சொல்லி என்ன பண்ணிடுறாங்க, நிறைய பேரை குடிக்க வச்சு போடுறாங்க. குடிக்கிறவங்க நல்லா வெளியே வரப்போ என்ன ஆயிடுறாங்க, டிராஃபிக் போலீஸ்கிட்ட மாட்டி அவங்களோட ஃபைனை வந்து அவங்க வந்து அவங்க கடமையை செய்கிறாங்க. கடமையை செய்கிறப்ப என்ன பண்ணிடுறாங்க, ஃபைன் 10,000 போட்டுடுறாங்க. இவர் கட்டி தான் ஆகணும். அப்போ நம்ம சேமிப்பு குறைஞ்சி போயிடும். அதனால் ஒவ்வொரு பணத்தையும் நம்ம வந்து முறைப்படி நம்ம வந்து பாதுகாக்கிறதுக்கு தேவையான வண்டி இன்சூரன்ஸ் போட்டுடணும். ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணக்கூடாது. இது மாதிரி அடிப்படையான விஷயங்கள்லாம் பாதுகாப்பான முறையில் நீங்கள் செஞ்சு வைங்க. அப்புறமேட்டு.
கிராம பகுதி நல்ல உங்களுக்கு இடம் வசதியெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து கொஞ்சம் பராமரிப்பு எனக்கு கொஞ்சம் டைம்லாம் இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க இந்த ஆடு, இந்த கோழி இது கொஞ்சம் நீங்கள் வளர்த்துறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரு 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 ஆடு வாங்குனீங்கன்னா 3000 ரூபா தான் வரும். ஆனால் விற்கிறப்ப 14,000 ரூபாய்க்கு விற்கலாம். ஒரு குறிப்பிட்ட காலத்திலேயே வந்து அது உடல் வெயிட்டு ஏறி உங்களுக்கு வருமானத்தை ஈட்டி கொடுக்குற ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிறவங்களாம் செய்யலாம். ஏன்னா அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டிலாம் இருந்திருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, 6 பேர் இருந்தாங்க. அவங்க பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஆடு மாடு, அவங்களும் ஆடு மாடு கோழி எல்லாமே இந்த கிராமப்புறத்தில் வளர்த்து வச்சுருந்தாங்க. அத்தனை பேர்த்துக்கு உணவும் கொடுத்தது. அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அதை நாங்கள் வெளியே வேறு சேல்ஸ் பண்ணாங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் என் கண் எதிரால பார்த்தேன். எங்களுக்கும் பெரிய ஒரு இன்கம்மாக ஒரு இருந்தது. அதனால் சின்ன சின்ன இடம் இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து பயன்படுத்துங்க. உங்களோட சேமிப்பு வந்து பாதுகாப்பாக சேமிங்க. இது வந்து எல்லாத்துக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கும் இங்கே நேசிக்கிறவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நான் கண்டிப்பாக நினைக்கிறேன். கம்பல்சரி இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு இன்னும் நான் பயனுள்ள தகவலை நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எடுத்துகிட்டு வரேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.